அம்மா பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கா? உங்களுக்கு எங்கள் வீட்டு கோலத்தை காமிக்கிறேன் வாங்க.
ஆ ஆ நம்ம வீட்டு கோலம்.
அம்மா பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு கண்ணு.
சின்னது எடுண்ணா. இல்லை. ம்
கழுவிடு கண்ணு.
ஆ அண்ணன் பிடிங்கிட்டார் போல இருக்கே.
கொடுக்கணும்னு ஈஸியாக வந்துச்சு.
சூப்பர், நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருக்கும் போல இருக்கு. இங்கே கிழங்கு பெரிய குட்டி, சின்ன குட்டி, ஹாய் சொல்லு.
சோறு போட்டு
ஆ பொங்கல் எடுத்தாச்சா?
ம்
அம்மா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? விநாயகர்.
இங்கே ஒரு விநாயகர் நம்ம
வேற யாரு? நான் தான்.
வெத்தலைப்பாக்கு.
முக்கியமாக மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி வெத்தலை பக்கம் மறந்துட்டாங்க.
இது இந்த மாதிரி டப்பா, சின்ன டப்பா.
ஒன்று அங்கவை, இந்த சங்கவை. பொங்கல் எடுத்தாச்சு, வச்சாச்சு.
ம்
இந்த பொங்கல் அந்த ஏலக்காய் ஸ்மெல்லு இருக்கு பாருங்க, நல்லது. இந்த அண்ணன் தேங்காய் உடைக்கிறாரு.
அது செவப்பு, அது குங்குமம் இல்ல. அதான கீழ வைப்போம்.
சூரிய பகவான் சூரிய பகவான் சாப்பிட்டு கொண்டாரு பொங்கல்.
மக்களே பாருங்க, பொங்கல் தரலன்னு ஒன்று கோச்சிட்டு ஓடுது பாருங்க.
பொங்கலே தர மாட்டேங்கிறாங்க.
ரொட்டி பொங்கல்,
ஹாப்பி பொங்கல். சுடுது, அப்படி போட்டுட்டா.
பூரியா பொங்கலா?
ம் வெட்டினது அங்கே தான் இருக்கும். கொடுவாளுங்க கண்ணு.
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இந்தா இருக்கு.
அவர்கிட்ட குடுங்கத்த.
இந்த
ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அம்மா பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கா?
ஆ ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி பண்ணிட்டு நம்ம அங்கே வாசலில் அங்கே வச்சு எல்லாம் இலை போட்டு சூரிய பகவானை கும்பிட போகிறோம்.
ம் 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 ம்
பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது.
ம் உங்களுக்கு எங்கள் வீட்டு கோலத்தை காமிக்கிறேன் வாங்க.
ஆ நம்ம வீட்டு கோலம் பாருங்க, நல்ல பெரிய கோலமாக போட்டிருக்கோம்.
ம்
நல்லா எடுத்துட்டா ஒரு இதில்.
அம்மா பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு கண்ணு.
ஆ
மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அடுத்தது மஞ்சள் கிழங்கு வந்து போன வருஷம் பொங்கல் வச்சுட்டு அதை நட்டு வச்சோம். அது வளர்ந்து வந்துருச்சு.
ஆஹா சூப்பர்.
ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் இருந்தே பிடுங்கலாம்.
ஆ
அதை பார்க்கலாம் வாங்க, எல்லாருமே வாங்க, சாமி கும்பிடலாம், pongal celebration பண்ணலாம். இதே
ஆ
ம்
கண்ணு அந்த மஞ்சள் இதை பிடுங்கிரு.
மஞ்சள் இதுனா மஞ்சள் செடி.
மஞ்சள் செடி ஆ போன வருஷம் போட்டோம்ல அந்த செடி.
இங்கே பாருங்க, இங்கே இருக்கு இந்த செடி.
ஆ
இதான் மஞ்சள் செடி.
ம் போன வருஷம் போது தலை தலைன்னு வந்துருச்சு.
ஆமாம், தலை தலைன்னு வந்துருச்சு.
அந்த சின்ன செடியை பிடுங்க பார்க்கலாம்.
சின்னது பிடுங்க.
ஊற்றி வச்சிருக்கிறியா?
தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். நைட்டே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன்.
ம் சின்னது எடுண்ணா. இல்லை
வர மாட்டேங்குதா?
இல்லை இல்லை வலுக்குடு. இப்போ இப்போ பாரு.
ஆ ஆ சூப்பர்.
வந்து விட்டதா? ஆ சூப்பர். வேரோட அண்ணன் பிடுங்கிட்டாரு.
சாமி நல்லா.
சிறப்பான தரமான சம்பவம்.
ஆ
சூப்பர்ண்ணா. அப்படியே அது பெருசெல்லாம் பிடிங்க எடுத்துருவா.
நம்ம வீட்லேயே.
ம் அடுத்து என்னம்மா பண்ணுற?
அடுத்தது பிள்ளையார் வைக்கிறோம்.
பிள்ளையார் வைக்கிறியா?
ம் ஃபஸ்ட்டு பிள்ளையார் தானே,
நான் மண்ணோட வைக்கலாமா?
ம்
ஆ கழுவிட்டேன்.
கழுவிடுங்கண்ணே. ஆ
ஆ அண்ணன் பிடிங்கிட்டார் போல இருக்கே.
குடுங்கணுன்னு ஈஸியாக வந்துடுச்சு.
சூப்பர். நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருக்கும் போல இருக்கே. இங்கே கிழங்கு
சோறு போட்டு கிழங்கு இல்லை, அது
சரி.
ம் மஞ்சளா?
மஞ்சள்.
மஞ்சக்காட்டு மைனா.
நேற்று சாப்பிட்ட கிழங்குலேயே இருக்கிற இருக்குது.
ம்
ஓகே சூப்பர். என்ன பண்ணுற?
பிள்ளையார் ஃபஸ்ட்டு அருகம்புல்.
அருகம்புல். சூப்பர். ம் வந்துட்டாங்க. அப்பா வந்துட்டாரு.
ம்
நான் வந்தாச்சு. இங்கம்மா பொங்கல் எடுத்துகிட்டு வரல?
இதை எடுத்துட்டு வா
பெரிய குட்டி, சின்ன குட்டி, ஹாய் சொல்லு.
பாப்பா.
ஆ பொங்கல் எடுத்தாச்சா?
ம்
சூப்பர். என்ன பொங்கல்மா? சக்கரை பொங்கலா வெண்பொங்கலா?
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்னா சொல்லியா?
பொங்கலோ பொங்கல்
பொங்கும் போது தான் சொல்லணும்.
கட்டணுமே.
கட்டணுமா? எதில்
அது இப்போ அதில்
கட்டினா? கட்டினா இதில் கட்டினா கரும்புல கட்டினா.
ஆமாம், இலை இலை அங்கே போடணும்.
பொங்க பானையில் பானையில் கட்டணும்.
இலை எங்கே வை? ஆ முன்னாடி தானே இலை?
ஆ முன்னாடி போடு இலை.
முன்னாடினா இது
இப்படி போடுங்கண்ணே,
முன்னாடி என்றால் இப்படி போடுங்கள். தான் அங்கே பாரு இலை போட்டிருக்கு பாரு சாமிக்கு.
இப்படி போடு. இதுக்குள்ளேயே
அதே மாதிரியா விநாயகருக்கு? ஆ
விளக்கு பொறுத்துப்பா
கட்டினா நல்லா இறுக்கி கட்டினா. அது ஒரு டைட் பண்ணிக்கண்ணா, டைட் பண்ணி அப்புறம் கட்டினா.
ம்
ம்
இப்படி தான் கட்டணும்.
விழுந்துருச்சுன்னா பாரு.
விழுவாது.
இங்கே கட்டுன்னா சாச்சி வச்சிருக்க.
கண்ணே. அந்த இதுக்கு ஒன்று கட்டுக்கண்ணே, சின்னது அந்த தேக்ஸா சுற்றி ஒன்று கட்டு.
தேக்ஸா சுற்றி தான் உனக்கு கட்டணும்.
ஆமாம் அப்படி கட்டு. ஒன்று சாமி கும்பிட்றப்ப ஒன்று பிடிங்க.
கட்டு கட்டு.
சரி எல்லாம்.
இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? விநாயகர்.
இங்கே ஒரு விநாயகர் நம்ம வீட்லேயே எப்பயும் இருக்கிறவர்.
ம் அவருக்கு விளக்கு பொருத்திடலாமா?
அது ஃபஸ்ட்டு
இங்கே பாருங்க, ஜெய்ஜாண்டிக்காக படுத்துட்ருக்காரு.
என்ன
பூ எடுத்துகிட்டு வா, ஒன்று ஒன்று வை. பூ எடுத்துகிட்டு வா. இந்த திரி அங்கேயே வச்சிரு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் காமிச்சாச்சு, ஒருத்தர் மட்டும் காமிக்க மறந்துட்டேன். இருங்க காமிச்சிட்றேன். வேறு யார்? நான் தான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வேலை போயிட்டுருக்கு. அண்ணன் வந்து தேங்காய் உரிச்சிட்ருக்காரு, அம்மா அங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க, அது அப்பா வாங்க போயிருக்கிறாரு. என்ன விஷயமா?
வெத்தலைப்பாக்கு.
முக்கியமாக மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி வெத்தலை பக்கம் மறந்துட்டாங்க, வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. ஆமாம், இங்கே உங்கள் சின்ன மருமக ஆளை காணோம்.
சின்ன மருமக உடம்பு சரியில்லை, அதனால தான் ஆ ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி எங்கள் வீட்டில் ரெண்டு விஐபி இருக்காங்க.
குங்குமம் இருக்கும் பாரு இன்னொன்றில், இந்த இந்த டப்பாவில், இந்த இந்த மாதிரி டப்பா, சின்ன டப்பா.
ஒன்று அங்கவை,
ஆ
இன்னொன்று இந்த சங்கவை. அடுத்து அம்மா விளக்கு பற்ற வைக்கிறாங்க. பற்ற வச்சாச்சாம்மா?
இது இது இது
அம்மா விளக்கு பற்ற வைக்கிறாங்க. பூஜை ஸ்டார்ட். காத்தடிக்குதாம்மா?
ம்
ம் பற்றிக்கிச்சுமா.
அவா
குத்து விளக்கு.
இது என்ன கணக்கு? மூணு ஒன்று நாலு வாங்கிட்டு வரணும், இல்லை ரெண்டு வாங்கிட்டு வரணும்.
நீங்க ரெண்டு வைங்க.
இதே மாதிரி தான்.
அப்புறம் வச்சு தேங்காய் உடச்சி வச்சு அப்புறம் காமிச்சிக்கலாம்.
ம் வைங்க வைங்க பற்ற வைங்க. சாம்பிராணி இது எங்க? ஊதுபத்தி அது எங்கே இருக்கா? இன்னொரு சாம்பிராணி.
ஊதுபத்தி பற்ற வை.
பரபரப்பான சூழ்நிலை.
ஏ ஆமாம், இலையில தேங்காய் அதெல்லாம் வை. சாம்பிராணி சாம்பிராணி இருக்குதான்னு பாரு, அதில் இது நெருப்பு.
பொங்கல் எடுத்தாச்சு, வச்சாச்சு.
பூ இலையில வச்சிடுறேன்.
அடடடடடா.
ம்
இந்த பொங்கல் அந்த ஏலக்காய் ஸ்மெல்லு இருக்கு பாருங்க, நல்லது.
சரி இங்கே வாங்க, கருப்பு தட்டுங்க எடுத்துங்க.
கொஞ்சம் ஆடாதான் இல்லை, நீ பெரிய பிள்ளை தானே, எதுக்கு இப்படி ஆடுற?
தற்பொழுது பாப்பா திட்டு வாங்கி கொண்டிருக்கிறாள்.
கம்முன்னு நிற்கிறான்.
ஓடிட்டான்.
தீப்பெட்டி எந்த பத்தை?
வாங்க வாங்க. அப்பா எங்க? எஸ்கே போயிடுவாரு.
ம் பத்து நான் எடுத்து நாலு வச்சுட்டு வைப்பீங்கன்னு பார்த்தேன்.
யார் இந்த அறிவாளி?
சரி வைங்க வைங்க.
இவ்வளோவையும் பற்ற வச்சுட்டு
அண்ணா அது விளக்குலேயே பற்ற வைக்கலாம்ல?
ஒரு பாக்கெட்டையும்
பற்ற வைக்க முடியுமா?
வீடியோ மட்டும் எடுங்க.
இருக்குதா? அப்பா
அண்ணா சாம்பிராணி போடுங்கண்ணா.
பாப்பா இங்கே வா.
உடம்புலாம் குறைக்குது.
சாமி சாமி கும்பிட்ற சாமி.
வா வா.
பாப்பா
யார் சாமி நெருப்பு போட்டது?
தாத்தா அண்ணன் தேங்காய் உடைக்கிறாரு.
இல்ல சாமி, அமைதியா.
அப்பா.
சாமி சாமி கண்ணு நோண்டி இப்படி பேசுகிறாங்க.
அருமையாக உடைச்சிட்டாரு.
சூப்பர்.
ஓகே அண்ணா சாமி கும்பிடுங்க.
அக்கா எப்படி வைக்கிறா?
சாமி
ம், அப்பதான் சாமி சக்கரை பொங்கல் தரும்.
சரி, சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடுங்க.
வச்சுக்கிங்களா?
இந்த
அது ரத்த கலரில் வைக்கணும்.
அது சிவப்பு, அது குங்குமம் இல்லை. அதான் நெத்தியில வைப்போம்.
ம்
ஓகே, கும்பிட்டாச்சு.
இங்கே பாப்பா.
விபூதி அடிச்சிருங்க.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
ம், நீர் வேலை விட்டுருங்க. என்ன சாமி, சூரிய பகவான்
எல்லா வேலையும் கையில போட்ட.
மக்களே பாருங்க, பொங்கல் தரலன்னு ஒன்று கோச்சிட்டு ஓடுது பாருங்க.
சூரிய பகவான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பொங்கல்.
அது எப்படி சாப்பிடுவாங்க?
அங்கே பூச்சாண்டி இருக்கான், போ. அங்கே ரெண்டாவது
எனக்கு பொங்கலே தர மாட்டேங்கிறாங்க.
ஓடிரு. ம், சொல்லிட்டு போ பாப்பா.
லட்ஸ் வா பொங்கல்.
இப்பயாவது
யாச்சும் பொங்கல் தருவாங்க.
அடி பொங்கல்காரி.
போங்க, தருவாங்க போங்க.
ம்,
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். ஆ வா
கோச்சிட்டு போங்க. ரெண்டாவது
உனக்கு உனக்கு
வாடா. சுடுது, அப்படி போட்டுட்டா.
பூரியா பொங்கலா?
ம் ம்
சூப்பரா இருக்கு பொங்கல்.
ம் பா
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. கரெக்டான சுகரு, எவ்வளோ தித்திப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, சம்முன்னு.
எவ்வளோ பெரிய வாய்.
சாப்பிடு சாப்பிடு.
போ போ வாங்கிக்க. ஐயோ எனக்கு பொங்கல் போடுங்க.
பொங்கல். ம் ம் ம்.
பாருங்க, அண்ணா செல்ஃபி எடுக்கிறார்.
நீ பையனா?
வாடா, ஒன்று
இது பொண்ணுதாங்க.
சரி சரி.
தான்.
பணம்
ம் இருக்குது. இதில் வெட்டி கொடு. கொடுவாளுங்க கொடுவாளுங்க கண்ணு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இந்தா இருக்கு.
அவர்கிட்ட கொடுங்க.
அண்ணா
ஒரே சூடா
ம், கொடு கொடு, டக்குன்னு கொடுங்க.
ம்,
பிடிச்சிக்கோ, ரெண்டு கையில சூடா இருக்கு. இது இதுலயே வச்சுக்கோ, ஊதிடு.
அந்த பொண்ணுக்கு எல்லாம் ஒன்று தானா?
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பையனா? சரி சரி. தா அவனுக்கு ஒரு கரண்டி வச்சு கொடு.
ஒன்று
ஒரு கரண்டி
பழம்.
தாங்க, உனக்கு தாண்டி இர்றி. இந்த அதில் இலை இரு கேப்பா.
ஆ, பழம் ஒன்று கொடுங்க.
அதான் இருமா, நான் எடுத்துறேன்.
ஒரு பயப்புல எவ்வளவு நேரமா
பாவே பாவம் காத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன இலையா எடுத்து கொடு, பிள்ளைங்களுக்கு கொடுக்க. இந்தா இந்த இந்த
ஹாப்பி பொங்கல்.
அடிச்சுக்க அடிச்சுக்காத இதுல.
செப்பல் எங்க இருந்த செப்பல்?
ஆ அம்மா, நல்லபடியா
கம்முனு ஹாப்பி பொங்கல் சொல்லலாம் பைத்தியம். ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல் நல்லா திடே
பொங்கல்.
அம்மா, நல்லபடியா பொங்கல் செஞ்சு முடிச்சாச்சாம்மா?
செல்லண்டா. ஆ அங்கே ம் ஆ பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு.
ஆ
எல்லாம் பக்கத்தில் எல்லாத்துக்குமே பொங்கல்லாம் கொடுத்தாச்சு.
ஆஹா,
ஹாப்பி பொங்கல் சொல்லியாச்சு எல்லாருக்குமே.
கொண்டாடி முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் எப்படி எப்படி?
உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பாய்.